வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி மற்றும் நடப்பு விவகாரங்களின் தொகுப்பு நேரம். நேரலையில் இணைந்து கொள்ளும் நான் தனரூபினி தனரூபன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழர்களின் அரசியல் பிரச்சினையை தீர்க்க மோடி முன்வர வேண்டும். நாளை பதவியேற்க உள்ள நிலையில் ஆறு திருமுருகன் கோரிக்கை. விடுதலை பெறவுள்ள நாடுகளின் கால்பந்தாட்ட சுற்றுப் போட்டியின் இறுதிப் போட்டி இன்று. தமிழீழ பெண்கள் கால்பந்தாட்ட அணியும் பங்கேற்பு. இலங்கையை கட்டியெழுப்ப ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணையுமாறு மக்களுக்கு சஜித் அழைப்பு. இருபது லட்சம் அங்கத்தவர்களை இணைக்கும் பணி தீவிரம். அவதூறு பிரசாரங்களினாலேயே அதிமுக கூட்டணி தோல்வியடைந்தது. எடப்பாடி பழனிசாமி தெரிவிப்பு. டென்மார்க் பிரதமர் மீது தாக்குதல். ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தல் வாக்களிப்பு நாளை இடம்பெறவுள்ள நிலையில் சம்பவம்.
இனி தொடர்பான விரிவான செய்திகள். ஈழத்தமிழர்களுடைய அரசியல் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உதவ முன்வர வேண்டும் என அகில இலங்கை இந்து மாமன்றத்தின் உபத்தலைவர் ஆர் திருமுருகன் வலியுறுத்தியுள்ளார். இந்தியாவின் பிரதமராக மூன்றாவது தடவையாக நரேந்திர மோடி நாளை பதவியேற்க உள்ள நிலையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை தமிழர்களை நோக்கி யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்தபோது தமிழர்களுக்கு பிரச்சனை உண்டு, இந்த பிரச்சனையை நான் அறிவேன், இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்பதிலே நான் ஆவலாக உள்ளேன் என்று தாங்கள் ஒரு தடவை அல்ல பல தடவைகள் எடுத்து கூறியிருக்கிறீர்கள். எனவே இந்த முறையாவது இந்தியாவின் பிரதமராக தாங்கள் மீண்டும் பதவியேற்கின்ற இந்த வேளையிலே இலங்கை தமிழ் இனத்தினுடைய பிரச்சனைகளை தீர்த்து சுமூகமாக சுதந்திரமாக தன்னாதிக்க சுயாட்சியோடு தமிழினம் வாழ்வதற்கு தாங்கள் உதவ வேண்டும் என்று இந்த வேளையிலே மக்கள் சார்பிலே அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். இந்திய பண்பாட்டு பாரம்பரியத்திலே தாங்கள் திருக்கேதீஸ்வரர் திருக்கோயில் திருப்பணியை கருங்கற்கோவிலாக செய்வதற்கு இந்திய அரசாங்கம் உதவியது. அதே போல திருக்கோணேஸ்வரத்து திருக்கோவிலையும் மிக துரிதமாக ஒரு பாரம்பரியமான பல நூறு வருஷம் பழமை வாய்ந்த அந்த ஆலயத்தையும் தாங்கள் புனருத்தாரணம் செய்து அந்த ஆலயத்தினுடைய சிறப்பை காக்க வேண்டும் என்று இந்த வேளையிலே இந்து மக்கள் சார்பில் அன்போடு வேண்டிக் கொள்கிறேன்.
புலம்பெயர் ஈழத்தமிழ் சமூகம் உட்பட தமிழர்களின் பொருளாதார வலுவை மேம்படுத்தும் வகையில் சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் நடைபெற்று வரும் ரைஸ் எனப்படும் எழுமின் அமைப்பின் மாநாடு முக்கியத்துவம் வாய்ந்தது என அதில் இலங்கையிலிருந்து பங்கேற்ற கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஆகியோர் தெரிவித்துள்ளனர். குறுகிய காலப்பகுதியில் ரைஸ் எனப்படும் எழுமின் அமைப்பு மாநாடு வளர்ச்சியடைந்துள்ளதாகவும் அவர்கள் கூறியுள்ளனர்.
நான் நினைக்கிறேன் இது ஒரு மிகப்பெரிய ஆரம்பம். பதிமூன்று ஆண்டுகளை நெருங்கி இருந்தாலும் கூட இன்று நடைபெறுகிற இந்த மாநாடு என்பது தமிழர்களுக்கான பொருளாதாரம், அவர்களுக்கான வேலைவாய்ப்பு, இந்த பூமி பந்திலே தமிழர்கள் தங்களை எவ்வாறு ஒரு சக்தியாக அடையாளப்படுத்துதல் என்பதற்கு இந்த மாநாடு மிகப்பெரிய ஒரு அடிக்கல்லை உருவாக்கி இருக்கிறது. அதனால் இந்த மாநாடு மிக சிறப்பு வாய்ந்ததாக நான் கருதுகிறேன்.
தமிழர்களுக்கு நடக்கிற முதல் மாநாடு இதுதான். ஐஸ் ஆர்கனைசேஷன் நடந்திருக்குது. அதுக்கு வந்து ஃபாதர் ரெவரண்ட் ஃபாதர் கேஸ்பர் ராஜ் அவர்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நன்றியை தெரிவிக்கணும். அது மட்டும் இல்லை, இங்கே சிறப்பாக ஆர்கனைஸ் பண்ணியிருந்த சுவிட்சர்லாந்து ரைஸோட தலைவர் ஸ்ரீ ராசமாணிக்கம் அவர்களுக்கும் பாராட்டுகளை தெரிவிக்கணும். பல நாடுகள்ல இருந்து பல தொழிலதிபர்கள், தமிழ் தொழிலதிபர்கள் வந்து கலந்துக்கிட்டு தமிழ் மக்களோட வளர்ச்சி சம்பந்தமாக கலந்துரையாடப்பட்டுச்சு. மிகுந்த மகிழ்ச்சி எனக்கு. எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது இங்கே வந்து வடகிழக்கு மக்களை பற்றியும் அதே மாதிரி மலைய மக்களை பற்றியும் பற்றி பேசுறதுக்கும் அவங்களை பிரதித்துவப்படுத்துறதுக்கு அதுக்கு எனக்கு வாய்ப்பு அளித்ததுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அங்கீகரிக்கப்படாத நாடுகளின் பெண்கள் கால்பந்தாட்ட சுற்றுப் போட்டியில் முதல் முறையாக தமிழீழ பெண்கள் கால்பந்தாட்ட அணி பங்கேற்று வரும் பெருமை பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் இன்று நோர்வேயின் வடதுருவ நகரான போடோவில் இறுதிப் போட்டி இடம்பெறவுள்ளது. இந்த போட்டி நிகழ்வுகள் நேரலையில் மொழிபெயர்ப்பாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
வந்து ஒரு மைல்ஸ்டோன் கல் அல்ல, இது வந்து ஒரு ஆரம்பம் தான். இது அடுத்தடுத்த தலைமுறைக்கு நாங்கள் விதிக்கிற ஒரு ஆரம்பத்துல தான் இந்த கப்பு நான் ஜெயிச்சுட்டு போக போறோம். இந்த ஹோல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அது ஒஸ்லோ போதோல இருந்து இந்த இருபத்தி ரெண்டு பொம்பளை பிள்ளையில ஒரு கனவோட நாங்கள் கூட்டிட்டு வந்து நாங்கள் தமிழத்துக்காக விளையாடணும்ன்றது, அது ஃபீமேல் ஸ்போர்ட்ஸ்ன்றதும் அது எங்களுக்கு தமிழ் கலா சமுதாயத்துல அது வந்து ஒரு புதுமையான ஒரு விஷயம், ரேஸில் சப்போர்ட் பண்ணப்படாத ஒரு விஷயம். ஸோ இந்த பிள்ளைகளை வந்து முதல்ல ஆதரிச்ச அந்த பெற்றோரை நாங்கள் நன்றி கூட ஆசைப்படுறோம்.
நாங்கள் இன்றைக்கு ஃபைனல்ஸ் விளையாட போகிறோம். இது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கனவாக இருக்கிறது. எங்கண்ட மாவீரர்களுடைய கனவு இது, எங்கண்ட தமிழ் மக்களுடைய கனவு இது. அந்த நேரத்தில் எங்கள் அம்மா அப்பாவை பெற்றோர்கள் வந்து போராடி போர்க்களத்தில், இப்போ நாங்கள் வந்து ஃபீல்டில் போராட போகிறோம். ஸோ உங்களுடைய அன்பும் ஆதரவும் தான் எங்களுக்கு இப்போ முக்கியமாக தேவை. ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் அஸ். நன்றி.
வடமாகாணத்திற்கான போக்குவரத்து சேவைகளை மேம்படுத்துவது தொடர்பில் வடமாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் கவனம் செலுத்தியுள்ளார். அதே நேரம் Colombo மற்றும் யாழ்ப்பாணத்திற்கு இடையிலான தொடருந்து பாதை புனரமைப்பு பணிகள் துரிதமாக நிறைவு செய்யப்பட்டு எதிர்வரும் சில மாதங்களில் Colombo இலிருந்து யாழ்ப்பாணத்திற்கான நேரடி தொடருந்து சேவை மீள ஆரம்பிக்கப்படும் என ஸ்ரீலங்கா போக்குவரத்து அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார்.
வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தின் கேட்போர் கூடத்தில் ஆளுநர் தலைமையில் ஸ்ரீலங்கா மத்திய போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சின் செயலாளர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகளும் வடமாகாணத்தை சேர்ந்த அதிகாரிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது வடக்கு மாகாணத்தில் அபிவிருத்தி செய்யப்பட வேண்டிய வீதிகள், புனரமைக்கப்பட வேண்டிய வீதிகள், எதிர்கால திட்ட முன்மொழிவுகள், தொடருந்து மற்றும் கடல்வழி போக்குவரத்து செயற்பாடுகள், வடக்கு மாகாண போக்குவரத்து துறையில் காணப்படும் சிக்கல்கள் உள்ளிட்ட பல விடயங்கள் குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. தீவுகளுக்கான பயணிகள் போக்குவரத்திற்குரிய படகு சேவை விஸ்தரிக்கப்பட வேண்டும் எனவும் இறங்குதுறை புனரமைக்கப்பட வேண்டும் எனவும் ஆளுநர் கூறினார். அத்துடன் பேருந்து பயணிகள் நாளாந்தம் எதிர்நோக்கும் சவால்கள் தொடர்பிலும் இந்த கூட்டத்தின் போது ஆளுநர் எடுத்துரைத்தார். ஒருங்கிணைந்த நேர அட்டவணையில் அரசு மற்றும் தனியார் பேருந்துகளை சேவையில் ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என ஆளுநர் வலியுறுத்தியுள்ளார். பாதுகாப்பற்ற தொடருந்து கடவைகளுக்கான சமிஞ்சை கட்டமைப்புகளை புனரமைத்தல், யாழ் மற்றும் காங்கேசன்துறை தொடருந்து நிலையங்களுக்கு அருகில் போக்குவரத்து முனையங்களை நிறுவுதல் போன்ற விடயங்கள் குறித்து ஆளுநர் யோசனை முன்வைத்தார். வடக்கு மாகாணத்தில் உள்ள தொடருந்து நிலையங்களுக்கு அருகில் காணப்படும் பொருள் களஞ்சிய சாலைகளை உரியவாறு பயன்படுத்த வேண்டும் எனவும் பயன்பாடு குறைந்து காணப்படும் களஞ்சிய சாலைகளை தனியாரிடம் வழங்கி நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் ஆளுநர் கேட்டுக் கொண்டுள்ளார். வடக்கு மாகாணத்தில் போக்குவரத்து துறையை விஸ்தரிப்பது தொடர்பில் கேட்டறிந்து கொண்ட மத்திய போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சின் செயலாளர் கடல்வழி போக்குவரத்தின் அவசியம் மற்றும் தேவை தொடர்பில் ஆராய்ந்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறினார். அத்துடன் எதிர்வரும் ஒன்றரை மாதங்களுக்குள் தண்டவாள புனரமைப்பு பணிகள் நிறைவு செய்யப்பட்டு Colombo இலிருந்து யாழ்ப்பாணத்திற்கான நேரடி தொடருந்து சேவை மீள ஆரம்பிக்கப்படும் எனவும் போக்குவரத்து துறையை மேம்படுத்த தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து நாட்டை கட்டியெழுப்ப அணிதிரளுமாறு ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நாட்டு மக்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்திக்கு இருபது லட்சம் புதிய அங்கத்தவர்களை இணைத்துக் கொள்ளும் வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் அவர் இதனை கூறியுள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்திக்கு இருபது லட்சம் புதிய அங்கத்தவர்களை இணைத்துக் கொள்ளும் நாடளாவிய வேலை திட்டம் நேற்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. Colombo மாவட்டத்திற்கான வேலை திட்டம் நேற்று கோமாகம நகரில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் ஆரம்பமானது. ஐக்கிய மக்கள் சக்தியில் கட்சி அங்கத்துவத்தை பெறாத இருபது லட்சம் புதிய அங்கத்தவர்களை இணைத்துக் கொள்ளும் வேலை திட்டம் பதினாறாம் தேதி வரை நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட உள்ளது. சகல தேர்தல் தொகுதிகளிலும் அந்தந்த தேர்தல் தொகுதிகளின் பிரதான அமைப்பாளர்களின் தலைமையில் இந்த செயற்திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. இதன்போதே நாட்டை தன்னிறைவு அடைய செய்ய வறுமையில்லாத நாட்டை உருவாக்க ஐக்கிய மக்கள் சக்தியோடு இணைந்து கொள்ளுமாறு இருநூற்றி இருபது லட்சம் மக்களுக்கு சஜித் பிரேமதாச அழைப்பு விடுத்துள்ளார்.
கிளிநொச்சி வட்டகச்சி அழகாபுரி பகுதியில் புதையல் தோண்ட முயற்சித்த ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரி உள்ளிட்ட ஐவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் நேற்றிரவு காவல்துறை விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கிளிநொச்சி அழகாபுரி பகுதியில் விடுதலை புலிகளின் முகாம் அமைந்திருந்த பகுதியில் புதையல் தோண்ட முற்பட்ட போது குறித்த ஐவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் Colombo காவல்துறை தலைமையகத்தில் கடமையாற்றும் காவல்துறை உத்தியோகத்தர் என கண்டறியப்பட்டுள்ளது. ஏனையவர்கள் ஏறாவூர் மற்றும் கந்தலாய் பகுதியைச் சேர்ந்தவர்கள் என கண்டறியப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து புதையல் தோண்டுவதற்காக பயன்படுத்தப்படும் ஸ்கேனர் எனப்படும் வருடிகள் இரண்டு, அதனுடன் கூடிய கருவிகள், வாகனங்கள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. இவர்களை விசாரணைகளின் பின்னர் கிளிநொச்சி நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ராமநாதபுரம் காவல்துறையினர் தெரிவித்தனர்.
யாழ்ப்பாணம் சுண்ணாகம் ஈவினை பகுதியில் ஆபத்தை ஏற்படுத்தும் கூறிய ஆயுதங்களுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் பல்வேறுபட்ட வன்முறை சம்பவங்களுடன் தொடர்பு பட்டிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் சுண்ணாகம் பகுதியில் வெளிநாட்டு பிரஜை ஒருவருக்கு சொந்தமான வீட்டில் வாள் உள்ளிட்ட கூரிய ஆயுதங்கள் இருப்பதாக காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய குறித்த வீட்டில் சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது எட்டு ஆயுதங்கள் கைப்பற்றதுடன் இளைஞர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான சந்தேக நபரிடம் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குறித்த நபர் பல்வேறுபட்ட வன்முறை சம்பவங்களுடன் தொடர்பு பட்டிருக்கலாம் என சந்தேகம் வெளியிட்ட காவல்துறையினர் குறித்த விடயத்தில் வெளிநாட்டு பிரஜைக்கும் தொடர்புள்ளதா அல்லது வேறு நபர்களுக்கு தொடர்புள்ளதா என்ற கோணத்தில் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
திருகோணமலை கடற்கரையின் பவளப்பாறைகளில் காணப்படும் கழிவுகளை அகற்றும் நடவடிக்கை இன்று காலை முன்னெடுக்கப்பட்டது.
சர்வதேச கடலோர தினம் இன்று கடைபிடிக்கப்படும் நிலையில் கிழக்கு மாகாண சுற்றுலா பணியகத்தின் ஏற்பாட்டில் சிரமதான பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இதற்கமைய கடற்கரை பகுதி மற்றும் கடலினுள் காணப்படும் படிமங்களில் சிக்குண்டுள்ள வலைகள் மற்றும் பிளாஸ்டிக் குப்பைகளை அகற்றும் வேலை திட்டம் இன்று ஆரம்பிக்கப்பட்டது. திருகோணமலை மாவட்டத்தினை சேர்ந்த விடுதி உரிமையாளர்கள் சங்கம், நீர் விளையாட்டுகள் கழகம், திருகோணமலை மாவட்ட பல்கலைக்கழக மாணவர்கள் ஒன்றியம், உடற்பயிற்சி நிறுவனங்கள், கிழக்கு மாகாண சுற்றுலா பணியகம் மற்றும் கரையோர பாதுகாப்பு திணைக்களம் ஆகியவற்றின் மேற்பார்வையின் கீழ் இந்த பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இதன் தொடர்ச்சியாக அனைத்து கடற்கரை பகுதிகளிலும் இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் பொதுமக்கள் தாமாக முன்வந்து கடற்கரை ஓரங்களை துப்புரவு செய்ய முன்வர வேண்டும் எனவும் கிழக்கு மாகாண சுற்றுலா பணியகத்தின் பணிப்பாளர் எஸ் மதன் கேட்டுக் கொண்டுள்ளார்.
வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் இணுவில் பரராய சேகர பிள்ளையார் ஆலயத்தின் வருடாந்த மகோத்சவ திருவிழாவின் தேர் திருவிழா உற்சவம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றுள்ளது. அதிகளவான மக்கள் கலந்து கொண்டு தமது நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றியுள்ளனர்.
நமஹ. ஓம் வஜ்ரதராய நமஹ. ஓம் சுமுகாய நமஹ.
தொண்டிலே ஈடுபடுகிறார்கள். இங்கே முன்னர் கூறியவாறு செஞ்சு கடன் பணி செய்து கிடப்பதே என்றார் நாவுக்கரசர். இறைவனுக்கு அழகாக கட்டளையிட்டார். நம்மை வழிபடுத்துவதுதான் வழிபாடு. வழிபாடு என்பது வழிபடுத்தல் என்ற சொல்லிலிருந்து.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழர்களின் அரசியல் பிரச்சினையை தீர்க்க மோடி முன்வர வேண்டும். நாளை பதவியேற்க உள்ள நிலையில் ஆறு திருமுருகன் கோரிக்கை. விடுதலை பெறவுள்ள நாடுகளின் கால்பந்தாட்ட சுற்றுப் போட்டியின் இறுதிப் போட்டி இன்று. தமிழீழ பெண்கள் கால்பந்தாட்ட அணியும் பங்கேற்பு. இலங்கையை கட்டியெழுப்ப ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணையுமாறு மக்களுக்கு சஜித் அழைப்பு. இருபது லட்சம் அங்கத்தவர்களை இணைக்கும் பணி தீவிரம். அவதூறு பிரசாரங்களினாலேயே அதிமுக கூட்டணி தோல்வியடைந்தது. எடப்பாடி பழனிசாமி தெரிவிப்பு. டென்மார்க் பிரதமர் மீது தாக்குதல். ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தல் வாக்களிப்பு நாளை இடம்பெறவுள்ள நிலையில் சம்பவம்.
இத்துடன் இன்றைய செய்தி நேரம் நிறைவுக்கு வருகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.